Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் நாற்பது தொகுதிகளை கேட்கும் காங்கிரஸ், ஆட்சி பங்கு எங்கள் உரிமை என manickamtagore தெரிவித்திருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் நாற்பது தொகுதிகளை காங்கிரஸ் கேட்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி எழுபத்தி மூன்றில் போட்டியிட்டு நூற்றி முப்பத்தி மூன்றில் வெற்றி. நாங்கள் கேட்பது நீங்கள் தோல்வியடைந்த இடங்களைத்தான் என manickamtagore தெரிவித்திருக்கிறார். அதிகார பகிர்வு அவசியம், ஆட்சி பங்கு எங்கள் உரிமை, மக்கள் தீர்மானிப்பார்கள் என manickamtagore தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூரின் பதிவால் திமுக கூட்டணியில் மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இது குறித்து விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். திமுக கூட்டணிக்கு கூட்டணியில காங்கிரஸ் வந்து அதிக இடங்களை கேட்குது அப்படிங்கிற தகவல் கிட்டத்தட்ட கடந்த சில மாதங்களா தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அதிக இடங்கள் அப்படிங்கிறத தாண்டி ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறதையும் அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கட்சியோட எம்பிக்கள் manickamtagore, ஜோதிமணி, இன்னும் பலர், பிரவீன் சக்கரவர்த்தி, கிறிஸ் ஜோடங்கர் வரைக்கும் பலருமே அதை வந்து வலியுறுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒண்ணு இவங்க அதிக சீட்டு கேட்கறாங்க, இன்னொன்னு ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. அதை வந்து திமுக விரும்பல அப்படிங்கறத தான் அந்த கட்சியினுடைய அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் அடிக்கடி பேசும்போது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா இப்ப என்ன தற்போதைய தகவல் அப்படின்னா, அவங்க மாவட்டத்துக்கு ஒரு தொகுதி வீதம் நாற்பது தொகுதியாவது எங்களுக்கு நிச்சயம் வேண்டும், அதே போல ஆட்சியிலும் பங்கு வேண்டும் அப்படிங்கிறத கேட்கிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கிறது. மாணிக்கம் தாக்கூரை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையில ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ரொம்பவும் உறுதியாக பேசிக்கிட்டே வர்றது அவர் தான். கண்டிப்பாக ஆட்சியில பங்கு வேணும், அது வந்து எங்களுடைய உரிமை அப்படிங்கிறத அவர் கேட்கிறாரு. மேலும் வந்து தமிழ்நாட்டுல நாங்க வந்து மக்களுக்கு நேரடியாக நல்லது செய்யணும் அப்படின்னா ஆட்சியில இருந்தாதான் முடியும் அப்படிங்கிறதையும் அவர் பேசிட்டு இருக்காரு. இப்ப திமுகவுக்கு என்ன பெரிய சிக்கல் அப்படின்னா, காங்கிரஸ் மட்டும் இல்ல, மிச்ச கட்சிகளும் ஆஹ் விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மதிமுக, இந்த மாதிரி பிற கட்சிகளும் கூட இந்த முறை எங்களுக்கு அதிக இடம் வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்களும் கேட்டுட்டே இருக்காங்க. இப்ப யாருக்கு கொடுக்கறது, யாருக்கு கொடுக்க முடியாம போக போகுது, நம்ம அதிக இடத்துல நிக்கணும், இல்லைன்னா தனிப்பெரும்பான்மை கிடைக்காம போயிரும் அப்படிங்கிற சிக்கல் எல்லாம் திமுகவுக்கு முக்கியமாக இருக்கிறது.
இந்த சூழ்நிலையில manickamtagore இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதுல அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு. அந்த வீடியோவை கோட் பண்ணி தான் இவரு ட்வீட்டே போட்டிருக்காரு. அதுல ராஜகண்ணப்பன் என்ன சொல்றாருன்னா, நாங்க என்ன எல்லாரும் வாங்க ஒன்னா சேர்ந்து வேலை பார்ப்போம் ஜெயிப்போம் தானே சொல்றோம், நாங்களா கூட்டணி வேணான்னு சொல்றோம், அப்படி சொல்ற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது. ஆனா ஆட்சியில பங்கு தர முடியாதுங்கிறத எங்களுடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் இருந்த போதும் நம்ம கூட்டணியில இருந்திருக்கோம், அப்பெல்லாம் என்ன ஆட்சியில பங்கா கொடுத்தோம், அதெல்லாம் கிடையாது, ஆட்சியில பங்கு இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு அப்படின்னு அவர் பேசுறாரு. அதை கோட் பண்ணி manickamtagore ஒரு ட்வீட் போடுறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக நூற்று எழுபத்து மூன்று இடங்கள்ல போட்டியிட்டு நூற்று முப்பத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றீங்க. இப்ப நாங்க கேட்கறது நீங்க தோத்து போன இடங்களை தான், அதாவது நாற்பது இடங்கள் நீங்க தோத்துருக்கீங்க இல்லையா, அந்த அதைத்தான் நாங்க கேட்கிறோமே ஒழிய நாங்க தனியா கேட்கல அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு கால்குலேஷன் சொல்லப்படுது. இப்ப நூத்தி எழுபத்தி மூணுல இருந்து நூத்தி முப்பத்தி மூணு அப்படின்றப்ப கிட்டத்தட்ட ஒரு இருபது பெர்சன்ட் அளவுக்கு திமுக வந்து தோல்வி அடைந்திருக்கிறது போன தேர்தலில். அதே அளவுக்கு தானே காங்கிரசும் தோத்திருக்கு அப்படின்னு கேட்கறாங்க சிலர். ஏன்னா அவங்க இருபத்தஞ்சு தொகுதியில போட்டி போட்டு பதினெட்டு தொகுதியில ஜெயிச்சுட்டாங்க. சோ அந்த ரேஷியோவை பார்க்கும்போதும் அவங்களும் இருபது சதவீத அளவுக்கு தானே தோத்து போயிருக்கிறாங்க. அதனால ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கு. நீங்க தோத்து போன நாற்பது இடங்களை தான் நாங்க கேட்கிறோமே தவிர புதுசா எதையும் கேட்கல. அதிகார பகிர்வு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஆட்சியில பங்குங்கிறது எங்களுடைய உரிமை, நீங்க ஏதோ சலுகை தர மாதிரிலாம் நினைக்காதீங்க, அது எங்களுடைய உரிமை அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, என்ன நடக்கணும் அப்படிங்கிறத மக்கள் தான் தீர்மானிப்பாங்க அப்படின்னு அவர் வந்து ட்வீட்ல சொல்லியிருக்கிறாரு. பொதுவா பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி எல்லாம் வந்து காங்கிரஸுக்கு வேற ஆப்ஷன் இல்லாம இருந்தது கூட்டணி போறதுக்கு, அதனால திமுக கூடயே இருந்தாங்க. இப்ப விஜய் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்திருக்கிறதுனால அங்க அவங்களால போக முடியும். விஜயோட கூட்டணிக்கு போகும்போது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம கேரளா, புதுச்சேரி போன்ற இடங்கள்லையும் பயனா இருக்கும் அப்படின்னு காங்கிரஸை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள்லாம் நினைக்கிறதாக தகவல் வெளியாயிருக்கிறது. இது தொடர்பாக ராகுல் காந்தி தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு ஏற்கனவே வந்து கருத்துக்களை எல்லாம் கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, திமுகவில வந்து முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களும் போய் ராகுல் காந்தியை சந்திச்சு பேசினாங்க. இப்படி பல கட்ட நடவடிக்கைகள் நடந்த பிறகும் கூட இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்டப்படலை அப்படிங்கறதான் மாணிக்கம் தாகூரோட ட்வீட் வந்து காட்டுது. இப்ப கூட்டணி கட்சிகள்லாம் அதிகமான இடங்கள் கேட்கிறதும் ஆட்சியில பங்கு கேட்கிறதும் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் அரசியல் பார்வையாளர்கள்லாம் சொல்றாங்க. இதன் மூலமாக திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.